கள்ளிமுளையானை பற்றி ஏற்கனவே நம்மளோட சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனால் புதுசு புதுசாக நிறைய பேர் வீடியோஸ் பார்க்கும்போது இது என்ன பிளான்ட்டு அப்படின்னு தெரியறதில்ல. கள்ளிமுளையான் அப்படிங்கிறது வந்து இது ஒரு கள்ளி வகையை சார்ந்ததான். மலங்காடுகளில் வந்து இது அதிகமாக இருக்கும். மலை சம்மந்தப்பட்ட இடத்துல, அப்புறம் ஒவ்வொரு தோட்டத்துலேயும் இருக்கும். இது எதுக்கு பயன்படுத்துறது அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து ஆடு மேய்க்கும் போதோ இல்லை விறகு வெட்டும் போதோ ஏதாவது மலைகளில் ஏதாவது வேலை செய்யும் போதோ தண்ணி தாகம் எடுக்கும்போது இந்த கள்ளிமுளையானை உடச்சி தான் சாப்பிடுவாங்க. காலையில் சாப்பிடும்போது இது புளிப்பு சுவையோடு இருக்கும். மாலையில் சாப்பிடும்போது கசப்பு சுவையோடு இருக்கும். இதை சாப்பிட்டுட்டு நம்ம தண்ணி குடிக்கும்போது நெல்லிக்காய் சாப்பிட்ட மாதிரி கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். இதோட மருத்துவ பயன்கள் நிறையா இருக்குது. அதில் கொஞ்சம் மட்டும் சொல்கிறேன். இப்போ நீர்ச்சத்து கம்மியாக இருக்குது அப்படின்றவங்க இந்த கள்ளிமுளையான சட்னி வச்சோ குழம்பு வச்சோ சாப்பிடும்போது அந்த நீர்ச்சத்து அளவு வந்து உடம்புல வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும். அதுக்காகவும் நாவறட்சி இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்லாம். அதே மாதிரி சுகர் இருக்கவங்க அதிகமாக சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அப்படி இருக்கிற பசி உணர்வை வந்து ஒரு கண்ட்ரோலில் வச்சுருக்கும். அதுக்காகவும் இந்த கள்ளிமுளையானை நம்ம சாப்பிட்லாம்.